ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இடையில ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வீடியோவில் நான் என்னென்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். விளம்பரத்துக்காக நான் பேசலை, நேச்சுரலாக பேசுகிறேன். இந்த இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம தேனி டு திண்டுக்கல் செல்லக்கூடிய மெயின் ரோட்டில், அதுவும் ஃபோர்வே ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 12 ஏக்கரு. 12 ஏக்கருமே முழுக்க முழுக்க பென்சிங்கு தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இடத்த வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் சுத்தம் பண்ணி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. முன்னாடி ஃபோர்வே ரோடு ஆகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து டபுள் ரோட்டில் தான் இருக்குது. நேஷ்னல் ஹைவேஸ் ஆக போகுது. அது முன்னே இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பார்த்துக்குங்க. மொத்த பரப்பளவு 12 ஏக்கரு. ஒரு 2 கேணி, 2 சர்வீஸ் இருக்குது. ஒரு 50 தேக்க மரம் உள்ளே இருக்குது. ஒரு 10 பலா மரம், ஒரு 10 பலா மரம் இருக்குது. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டோட விலை 1,50,000 ரூபா சொல்கிறாங்க. இதை வாங்கி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் மாற்றுறதுக்கோ, இல்லை நீங்கள் அப்படியே விவசாயம் பண்ணுறதுக்கோ, இல்லை ஒரு காலேஜோ, ஒரு ஸ்கூலோ, ஒரு ஃபேக்ட்ரியோ, ஏதோ ஒன்று உங்களுக்கு இதில் செட் ஆகும். நல்ல இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பாருங்கள், ஃபுல்லாகவே அங்கே வரைக்குமே ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே அங்கே வரைக்குமே பென்சிங்கு தான். இடம் வந்து நல்ல செவ்வல் மண்ணுங்க. எந்த ஒரு இதுக்கும் நல்லா செட் ஆகும். செவ்வல் மண்ணுன்றதுனால உங்களுக்கு பூமியோட அடி பேலன்ஸ் அதிகமாக இருக்கும். கரிசல் மண்ணாக இருந்தால் கொஞ்சம் கொத கொதன்னு இருக்கும். ஒரு ஃபேக்ட்ரியோ ஏதோ ஒன்று கட்டணும்னாலும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா சிறப்பான இடங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். 2 பேர் பார்ட்னராக வாங்கியிருக்காங்க. கையெழுத்து வந்து ஒரே கையெழுத்து தான். மேலும் நம்ம சேனலை பற்றி உங்களுக்கு தகவல் தெரியணும்னா, இடத்தோட டீட்டெயில் தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை விசிட் பண்ணுறோம். ரோட்டை பார்த்தீங்களா, மெயின் ரோடு இது. பக்கத்துல எல்லாம் பிளாட் போட்டு ஒரு சென்ட் 3 லட்ச ரூபாய்க்கு போய்கிட்டு அந்த இடம் இதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் வாங்கி இதை ஒரு பிளாட் போடுறது மாரி ஒரு ஐடியா இருந்தாலும் நீங்கள் பிளாட் போட்டுக்கலாம். மேலும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.